Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் திருமண நிகழ்ச்சிகளில் நடந்த பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடைய தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். போட்டோ ஷூட்டில் ஷால் பறந்து போய் எதிர்பாராத விதமாக பையனுடைய தலையில் மாட்டிக்கிச்சு. பொண்ணு அதை பார்த்த உடனே எப்படி சிரிக்கிறாங்கன்னு பாருங்களேன். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் உங்ககிட்ட நடந்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்களே, அது இதானோ?
எடுத்தேம்பாரு ஓட்டம். ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge. அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
ഇങ്ങനെയൊന്നും അല്ലടാ. എടാ, ഇത് നമുക്കിന്ന് പോണ്ടേ?
திருமணத்தில் மணப்பெண்ணை இந்த குழந்தை அம்மான்னு கூப்பிடுது அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? ஏண்டா மாப்பிள்ளைக்கு மட்டும் நல்ல கண்ணை கொடுத்துட்டு எனக்கு மட்டும் ஒர்க் ஆகாத அந்த டம்மி கண்ணை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு நீங்கள் உள்ளுக்குள்ளார நினைக்கிறது தெரியுதுங்க சிஸ்டர். பாவம் அவர் என்னப்பா பண்ணுவார்? தினசரி செய்கிற பழக்க தோஷத்தில் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்க போயிட்டாப்புல.
കൊടുത്തു. അച്ഛാ അച്ഛാ മോനൊരു ഉമ്മ കൊടുക്കും. ആള് മാറിപ്പോയി. ബാക്കി വന്നവരൊക്കെ യാത്ര വെച്ചോ, എല്ലാരും ചിരിക്കുന്നുണ്ട്.
ஒட்டியானத்துக்கு வந்த சோதனையை பாருங்களேன், திடீர்னு WW award பெல்ட்டாக மாறிடுச்சு.
ஏன்பா நீங்கள் கொடுக்குற கிஃப்டெல்லாம் பார்த்தாக்கா பொண்ணு மாப்பிள்ளை ஸ்டேஜிலேருந்து இறங்கின உடனே தனி கொடுத்தனம் போங்கன்னு சொல்கிற மாதிரியே இருக்குதேப்பா. உங்களெல்லாம் நம்பிக்கின்னு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு பொண்ணு எவ்வளோ ஸ்மார்ட்டா இப்படி தான் தாலி கட்டணும்னு இழுத்து வச்சு காட்டினாங்க பார்த்தீங்கல்ல. மாப்பிள்ளை கையை பிடிமானாக்கா ஐயர் கையை பிடிக்க போயிட்டியே. ஐயர் வாழ் ஒரு நிமிஷத்தில் ஷாக் ஆயிட்டார் பார்த்தீங்களா?
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு.
ஏன்பா ஆள் ஆளுக்கு இப்படி தான்ப்பா எதையாவது ஒன்றை சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்கினே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பக்கம் பிடிச்சி தாலியை கட்டுப்பா தயவு செஞ்சு. நல்லா எடுக்கிறீங்க போட்டோ ஷூட்டு. கல்யாணம் பண்ண இப்படி முக்காடு போட்டு எடுத்துட்டீங்களே.
రెడీ, ఒక్క నిమిషం, నా మొహం మీద వేయకండి ప్లీజ్.
ஏன்பா Pre wedding shoot பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கிடையே ஒரு புரிதலை வர வைப்பீங்கன்னு பார்த்தாக்கா இப்படி புத்தூர் கட்டு போட வச்சிருவாங்க போல இருக்குதேப்பா.
വീണതല്ല, സാഷ്ടാംഗം പ്രണമിച്ചതാ.
பாவம் பொண்ணு ரொம்ப டயர்டாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அந்த பூஜை பரிகாரத்தெல்லாம் நீயே பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுற பார்ட்டிக்கு அவர் கேட்ட காசை கொடுக்காம விட்டீங்களோ ஒரு வேளை.
சகஜம் சகஜம்.
கல்யாணன்றதே பாழுங்கணத்தில் குதிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்களே, அதை தான் சிம்பாலிக்காக வந்துட்டு ஸ்விம்மிங் பூலில் குதிச்சு காட்டுறாங்களா? முதல் இரவுக்கு போகிற பொண்ணு மாப்பிள்ளை முகத்தில் எதையோ சாதிக்க போகிறோங்கிற தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஆல்ரெடி சட்டையை கழட்டு ரெடியாக இருந்திருக்கணும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
இந்த வயசுல இருக்கிற பொண்ணுங்களாம் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்குதான்றத இப்படி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும் மாட்டேங்குது. மணப்பெண்ணுடைய இடுப்பு அளவுக்கான பாவாடை தைக்காம சிறுசா தைச்சதோடைய விளைவை பார்த்தீங்களா? பாவம் எவ்வளோ கஷ்டமா இருக்குது இல்லை இப்போ அவங்களுக்கு.
Gown without realizing she have to carry 50 pounds on her wedding day. I couldn't lift that skirt.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.